மூணார் லட்சுமி எஸ்டேட்டில் பொதுமக்கள் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க தயாராகி வருகின்றனர். மூணார் லட்சுமி எஸ்டேட் ஈஸ்ட் டிவிஷன் சாலை சீரமைப்பு செய்யாததை கண்டித்துதான் பொதுமக்கள் எதிர்ப்புடன் முன்வந்துள்ளது. சாலையின் மோசமான நிலையின் மூலம் துயரத்தில் தள்ளப்பட்டுள்ள மூணார் லட்சுமி எஸ்டேட்டில் உள்ள மக்கள் தேர்தலை புறக்கணிக்க தயாராகி வருகின்றனர். லட்சுமி எஸ்டேட் ஃபேக்டரி முதல் ஈஸ்ட் டிவிஷன் வரையுள்ள சாலைதான் சேதமடைந்துள்ளது. நிரந்தரமாக கோரிக்கைகளை முன்வைத்தும் சாலை சீரமைப்பு செய்ய நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளின் மெத்தனத்தை கண்டித்துதான் தேர்தலை புறக்கணிக்க தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
டிவிஷன் ரோடு எங்கள் மஸ்ட்லேருந்து நார்முடி ஃபேக்ட்ரி வரைக்கும் எங்களுக்கு ஈஸ்ட் டிவிஷன் ரோட்டு போட்டு தரலன்னா இந்த வட்டம் யாருக்குமே ஓட்டு கிடையாது, புறக்கணிக்கப்படும்.
யாருமே இது வரைக்கும் ஒன்றுமே செய்ய கிடையாது. புரோக் இருக்கு, ஜில்லா இருக்கு, பஞ்சாயத்து இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் ஒன்றுமே இப்போ வரைக்கும் ரோடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுக்கு நீங்கள் தகுந்த நடவடிக்கை நீங்கள் தான் எடுக்கணும்.
அதனால் நாங்கள் வந்து ஒரு அவசரத்துக்கு என்ன ஒரு காரியமானாலும் நாங்கள் போகிறதுக்கு
13 கிலோமீட்டர் சுத்த வேண்டியது இருக்கு.
இப்படி கூடி 7 கிலோமீட்டர் சுற்றி போனோம். ஆனால் வந்து நாங்கள் இரவு நேரத்தில் வந்து வரும்போது மூணாறு டவுனில் இறங்குனா எந்த ஆட்டோக்காரன் கேட்டாலும் சரி 500 ரூபா அண்டையத்தில் காலையில் 6 வர்றதுக்கு ஆள் கிடையாது. அதனால நாங்கள் ஊர் மக்கள் எல்லாம் ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கோம். இந்த 3 கிலோமீட்டர் தான் எங்கள் கோயிலிருந்து செவனூர் ஃபேக்ட்ரி வரைக்கும் 3 கிலோமீட்டர் போடணும்னு சொன்னால் நாங்கள் ஊர் மக்கள் தீர்மானம் வச்சுருக்கோம், எலெக்ஷன்
புறக்கணிப்பு.
இந்த பகுதியில் 410 வாக்காளர்கள் உள்ளனர். வேட்பாளர்களும் அரசியல் கட்சிகளும் வந்து சாலை சீரமைப்பு செய்வதாக உறுதியளித்தால் மட்டுமே தேர்தலில் வாக்களிக்க உள்ளதாகவும் இங்குள்ள வாக்காளர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் எங்கள் ஸ்டேட்ல இருந்து இப்போ நாங்கள் மூணார் போகணும்னா ஒரு காலையில் 4 ஆட்டோ தான் இருக்குது. அந்த ஆட்டோ ஜீப்பெல்லாம் போயிடுச்சுன்னா நாங்கள் மேக்ஸிமம் நடந்து தான் போகிறோம். நாங்கள் நடந்து போகிற வழியிலையுமே யானை எல்லாமே எங்களுக்கு சேஃப்டி கிடையாது. நாங்கள் எமர்ஜென்சி ஸ்கூல் பிள்ளைங்க கூட ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி தான் போகிறாங்க. நைட்டு யாருக்காவது எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் எடுக்க ஜிஹெச் போகணுன்னாலும் நாங்கள் ரோடு ரொம்ப சுற்றி தான் நாங்கள் போக வேண்டியது. டேரக்ட் ரூட்டில் எங்களால் போக முடியல. இப்படியே ரொம்ப நாள் எங்களால் இருக்க முடியாது. இப்போ எங்களுக்கு ரோடு போட்டு தந்தால் எலெக்ஷன் நாங்கள் ஓட்டு போடுவோம், இல்லைன்னா நாங்கள் யாருமே ஓட்டு போடுறோம்.
இருந்து செவனூர் ஃபேக்ட்ரி வரைக்கும் ரோடு போட்டு கொடுக்கலாம்னா ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே கொண்டு கலெக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டு எங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்தானே நான் வாங்கிக்கிறோம். இல்லைன்னு சொன்னால் அரசியல்வாதி யாரும் இங்கே வரக்கூடாது.
லட்சுமி எஸ்டேட்டில் மூணார் பஞ்சாயத்தில் 15ஆம் வார்டில் லட்சுமி ஈஸ்ட் டிவிஷனில் இது வரைக்கும் 30 வருஷ காலமாக, எனக்கு வயசு 39, இது வரைக்கும் 39 வருஷமாக ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாது, ஒரு ஒர்க்கும் கிடையாது. ஆனால் நாங்கள் இந்த ஒரு எம்பி எலெக்ஷனை நாங்கள் புறக்கணிப்போம்னு சொல்லி ஊர் மக்கள் சொல்லியிருக்காங்க. நாங்கள் கட்சியில் இருந்த போதிலும் நாங்கள் ஊர் பொதுமக்கள் கூட தான் நாங்கள் செயல்பட முடியும்.
20 வருடங்களாக சேதமடைந்து மோசமான நிலையில் உள்ள செண்டுவாரை சாலை சீரமைப்பு செய்யாததை கண்டித்து அங்குள்ள வாக்காளர்களும் தேர்தலை புறக்கணிக்க தீர்மானித்துள்ளதாக அறிவித்தனர். மாட்டுப்பட்டி தென்மலை சாலையின் மோசமான நிலையை கண்டித்தும் அப்பகுதி மக்களும் தேர்தலை புறக்கணிக்க தயாராக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். News bureau, Munnar.